இந்த கூட அந்த கூட வேணாம்.
சியர்ஸ் மச்சான். ஓகே.
3 பிளாக்ஸ்.
நம்ம அவுட்ல தான் இருக்கணும்.
வந்து உட்கார், வந்து உட்கார்.
கோட்டுக்கு வெளியில யார் போய் போட்டாலும் செல்லாது.
சூப்பர்.
பாத்து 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 பாத்து. Mani boundary. Azeem boundary.
Okay done, ready.
Rachitha boundary.
அப்படி வச்சுக்கோ.
சூப்பர்.
வெல்ல வெல்ல
உள்ளே போட்டு எடுத்தாரு.
போட்டாச்சு.
பாத்து என்னாச்சு என்னாச்சு?
பாத்துடா டேய்.
ஏய் கண்ணு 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 இரு.
பாத்துடா. ஏய் கண்ணு கண்ணு.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
Okay okay.
இல்ல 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 ஒண்ணு.
Okay okay.
Nothing nothing. கல்ட்ரா கல்ட்ரா இது கல்ட்ரா ஃபர்ஸ்ட். இது ஃபர்ஸ்ட்
எடுத்து எடுத்து எடுத்து.
ஒண்ணு ஆகல இல்ல ரத்தம் இல்ல.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஆமா என்ன?
மூக்கு மூக்கு என்னாச்சு?
போங்க போங்க போங்க.
இல்ல இல்ல மூக்கு.
இல்ல கண்ணு டைட் ஆயிடுச்சு.
நான் போய் பார்க்கறேன்.
என்னது கண்ணு?
அந்த ஸ்ட்ராப் கண்ணு இப்படி இறங்கிருச்சு.
கண்ணது பெயிண்ட்.
பெயிண்ட்
கிழிக்குதுப்பா கை. கை.
சரி.
ஓகே. அதான் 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 அதான்.
இல்ல மச்சான், மூக்குல பட்டுருச்சு கூட. இல்ல மச்சான், ஓகே ஓகே.
கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணு.
இங்க கம்மி கம்மி. சரி okay, face wash.
Nothing nothing nothing.
சரி
ரெடி ரெடி ரெடி. வா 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 வா.
ஓகே தானா? ஓகே தானா?
ஓகே ஓகே தான். வா வா. இல்ல இல்ல ஓகே தான்.
ஓகே தானா அசீம்?
Okay okay. என்ன வெளில வந்துட்டா?
அவுட் அவுட்.
அவுட்டா?
ஆமா.
அவுட்டா?
தலையில வச்சு எடுத்துட்டான்.
போட்டாங்க.
உள்ளே ஒரு தடவை போட்டாங்கல்ல?
ஆமா.
ஐயோ செம்ம செம்ம ஜாலி.
ஓகேமா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது சரியில்லை மாம், சரி கூட.
ஒண்ணு இல்ல.
வெட்டுதா? திருப்பி வெட்டினியாடா?
ஆமாடா, ரெண்டு வெட்டுடா நாக்கு முறுக்குன்னு. இது ஒரு மூணு சரி. 1 2 3.
You can do, you can do Rachitha. உங்களால முடியும். தைரியம் தைரியம். Come on.
ரச்சிதாக்கா உள்ள. வெளியில போயிட்டாங்க. உள்ள வாங்க.
Okay, good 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 good. Rachitha good.
வெளியில வெளியில உள்ள வாங்க. வெளியில போக கூடாதுக்கா.
இல்ல
பவுண்டரி பவுண்டரி.
தான் போறாங்க.
போகிற மாதிரி இருக்குடா.
அப்ப நீங்க இந்த பக்கம் வாங்க.
உள்ள Rachitha boundary.
உள்ள உள்ள வாங்க.
Play in, play in Rachitha almost good.
Tough game, tough game. விளையாடலாம் விளையாடலாம் வாங்க.
Super super super.
Do this.
Good good good.
Mani.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. போட ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி லூஸ் விட்டு போடுங்க.
வெளிய வெளிய வெளியே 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 வெளியே.
வெளியில
இல்ல, அவுட் ஆஃப் பேலன்ஸ் தான். வா வா வா.
தள்ளும் போது போக முடியும்.
Okay, cool. 3 2 1 jump.
Good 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 good.
வேற ஷூ மாத்திரி.
ரக்ஷிதா, நீங்க செருப்பு மாத்துங்க.
Raj.
Correct correct. Height Okay, ஆனா ஹைட் இது கிடைக்காது, பேலன்ஸ் கிடைக்காது.
Come on.
Super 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 guys.
நீங்க கைட்டிங்க, அது உங்க பேலன்ஸ் கிடைக்கிற வாய்ப்பே இல்ல.
இருங்க இருங்க, வாங்க. நான் அப்படி போட மாட்டான், போட மாட்டான். Feel
இல்ல இல்ல, பரவாயில்ல.
ஏன்னா இது ரொம்ப கம்ஃபர்டபுளா.
பரவாயில்ல பரவாயில்ல. மணி.
ஓகே, வா மச்சான்.
Ready.
Okay,
good play.
Good play Rachitha.
3 2 1 start.
வெளியில போகாதீங்க.
வெளியே வெளியே வெளியே.
அப்பா.
வெளியே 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 வெளியே.
அக்கா கூட வாங்கும்போது வெளியில போகாதீங்க.
Okay, chill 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 guys.
போட்டா.
இல்ல இல்ல இல்ல
வெளியே வெளியே.
Super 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 Rakshitha.
Super ஆமா, சூப்பரா சூப்பரா. குட் பிளேடா.
Good good play, good play.
Nice game guys, come on.
Come on come on.
Okay, over.
இல்ல இல்ல இல்ல. Okay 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 okay.
போடல போடல. இல்ல, ஒரு கால் உள்ள
போடல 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 போடல.
Ready ready ready.
போடும்போது ஒரு கால் உள்ள இருந்துச்சு. ஆனா அவளுக்கு.
போடல
போடல போடல.
வெளியே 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 வெளியே.
வெளியே தள்ளு. இல்ல, தள்ளும்போது பவர் சோ இது போறாங்க.
மேல தூக்காதீங்க கூட.
நம்ம பேலன்ஸ் பண்ண முடியாது பவர். அவன் கூட
சரியான பவர்ரா மணி. கை போச்சு.
போட்டா.
Super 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 super. Good good.
Play play. Go in go in. Mani bot.
இல்ல இல்ல, உள்ள போடணும்.
Almost there.
ஏய், ஒரு ஒரு வாட்டியும் புஷ் ஆகுது. Okay.
Good play, good play. Come on guys, super.
அந்த கை தடு.
கை தரக்கூடாது.
இல்ல, அது
அது மேல தூக்காத.
அப்ப இந்த அக்கா வெளியில போக கூடாது. கூட போகும்போது வெளியில போக கூடாது நீங்க. அது புஷ் இல்ல, ஹெவி புஷ் கிடையாது அது.
எல்லாமே
அதுக்காக சிக்கவும் கூடாது.
நீங்க அதுக்காக வெளியிலே போக கூடாது.
அச்சோ, super super.
Okay.
போட்டங்க.
அவுட் போட்டாச்சு.
Okay.
It's okay, it's okay, it's okay. Well play, well play, well play.
Super Rachu.
Super super.
டேய், கமல் சார் சொன்ன மாதிரி நாலாவது தடவை கேப்டன் ஆயிட்டேடா.
Good play, good play.
Well play.
Good play.
Gave you
Mani, mic Mani.
அவனுக்கு நான் நினைக்கிறேன் இங்க இங்க மச்சான்.
No use.
Manikandan வந்து இந்த வார தலைவராக வெற்றி பெற்றார்.